Welcome to my channel. வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என் கனவு கனவாகவே போயிடுமோன்னு பயமாக இருக்குது உறவுகளே. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்ச மாதிரி என் கனவுல நந்தவனம் எரிஞ்சிடுச்சு. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரியுது, அந்த வனம் இந்த வனம் என்றுதான் தெரியுது. ஹாய் உறவுகளே, welcome to my channel. வாங்க பேசலாம். என்னடா தொங்க விட்டுக்கிறானுங்க? ஏதோ இரும்பு இருக்குது. ஹாய் உறவுகளே, welcome to my channel. வாங்க பேசலாம். ஹாய் உறவுகளே. பங்குனி மாதம் பல்ல இழிக்குது வெயில். தயவு செய்து சொல்கிறேன், எல்லாரும் மோர், கம்பங்கூழ், கேப்பங்கூழ் குடிங்க. ஜூஸ் எல்லாம் குடிக்காதீங்க வெளியில் வாங்கி.